இந்த வாட்ஸ்அப்ல ஸ்டிக்கர் அனுப்புறாங்க உண்மையிலே சொல்ல போனா நீங்க நல்லா விளங்கிக்கங்க சலாம்ன்றது ஒரு துஹா சலாம்ன்றது ஒரு துஹா ரசூலுல்லா சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அர்த்தம் என்ன இதெல்லாம் செய்யலன்ற அர்த்தம் இஸ்டிக்கர்ன்ற அர்த்தம் என்ன அது ஸ்டிக்கர் மய்யத்து மய்யத்து விழுந்தான்னு சொன்னா அல்லாஹ் மக்ஃபிரலாஹு வரஹமு போடுறாங்க நான் கேக்குறேன் இது துஆவா இது உதிழும் ரப்பக்கும் உங்களோட ரப்ப நீங்க அலைங்க அலைக்கிறதுடா என்ன அலைக்கிறேன்ன்றது என்ன அப்போ நான் துவா கேக்குறேன் துவா கேட்குறதா இது இது தியானம் இது இது விக்குரு இது இது துவா கிடையாது யா இது துவா உதிழும் ரப்பக்கும் உங்களோட ரப்ப அலைங்க

அன்பார்ந்தவர்களே அதை உலமாக்களும் செஞ்சிடுறாங்க மார்க்கத்தை விளங்கினவங்களும் செஞ்சிடுறாங்க விளங்கிட்டுதா நீங்க எழுத்துல போடுறத விடவும் ஓடியோல போடுறதுதான் என்ன சிறந்தது அஸ்ஸலாமு அழைக்கும் ஓடியோல போட்டு பழகுங்க விளங்கிச்ச அவங்களுக்கு ஸ்டிக்கர் கலாச்சாரத்தை விடுங்க இது வந்து எங்களை இபாதத்தை பாழாக்குற அம்சத்துல வந்து சேரக்கூடியது இந்த ஒரு ஒழுக்கத்தை நாங்க என்ன செய்வோம் சலாத்துடைய விஷயத்துல நாங்க கடைபிடித்து இஷ்டிக்கர் வந்தா கணக்கு எடுக்காதீங்க ஸ்டிக்கர் வந்து நீங்க பதில் சொல்லலாம் குற்றம் பிடிக்க முடியும் அந்த இஷ்டிக்கர் விளங்கிச்சா சும்மா ஒரு அஸ்லாம் வலைக்கும் ஒட்டி நீங்க வலை இஸ்லாம் போவீங்களா சும்மா கேட்கறேன் உங்கள்ட்ட விளங்கிச்சா தும்புற மாதிரி ஒரு போட்டோவை போட்டு அலமது இல்லா இரஹமுக்கல்லா எதுக்கு அப்ப இந்த போட்டோவுக்கு அப்படியே சொல்லுவீங்க அதுக்கு சலாம் பதின அஸ்லாம் வலைக்கும்